Bakthiglitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கு இந்த Guru Vakkira peayarchi பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை வந்து இந்த பதிவுல காணவிருக்கிறோம். நமக்கு அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் அவருடைய வக்ர நிலை இருக்கும். அதற்கப்புறம் அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த வக்ர காலகட்டத்தில் தனுசு ராசிக்கு ஒன்று நாலு கூடியவர் ஏற்கனவே ஆறில் இருந்து கொண்டிருந்தார் குரு. இப்ப அந்த குரு வந்து வக்ரம் ஆகும்பொழுது எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே நிறைய செலவுகள், ஆயிரம் ரூபாய் வருமானம் வந்தா எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் செலவாகுது. ஆனா வருமானம் வரும் வழி தெரியல, ஆனா செலவுகள் ஜாஸ்தி, ஒரு தொழில்ல ரொம்ப ப்ரெஷரு, அதே போல ஒரு உடல் ஆரோக்கியம் குறைவு, ஒரு குடும்பத்துல ஒரு உறவுகள் கிட்ட, அதே போல தொழில் செய்யற இடத்துல அனைத்து வகையிலையும் பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறோம். நல்லா போனா கூட எதிரில வரவன் நம்மளை எதிரியா பாக்குறான். ஆறில் குரு ஊரில் பகை, அது உண்மையிலேயே வாஸ்தவமான பேச்சுமா அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் வக்ரமாகும் பொழுது எங்களுக்கு என்ன நடக்குமோன்ற ஒரு பயம், அச்சம் தொற்று கொள்ளுதுமா அப்படின்றவங்க நிறைய பேரை நம்ம பாக்குறோம். நிறைய முயற்சிகள் தடைபடுது, எதுலையுமே வந்து ஒரு எங்களுக்கு ஒரு திருப்தியின்மை காணப்படுது அப்படின்றவங்க இந்த காலகட்டம் தனுசு ராசி இன்னும் வந்து பெரிய ஒரு மாற்றங்களையோ அதிரடி திருப்பங்களையோ நம்ம வந்து எதிர்பார்க்க கூடாது. இருப்பதை வைத்து அப்படியே கடந்து வந்துடணும். இந்த காலகட்டம் தொழில்ல அதே போல ஒரு இடமாற்றம் பண்ற, ஊர் மாற்றம் பண்ற, வீடு மாற்றம் பண்ற, இந்த மாற்றங்களை எல்லாம் இப்ப வந்து அவசரப்பட்டு எதுவும் எடுக்காதீங்க. இருக்கிறத வைத்து அப்படியே கடந்து வந்துருங்க. ஒரு சிலர்லாம் வந்து மேலதிகாரி, அதே போல ஒரு வேலை செய்யற இடத்துல சக பணியாளர், இல்ல பத்து பேரை வச்சு வேலை செய்யறேன்னா பணியாளர்கள் எல்லாம் இந்த காலகட்டம் வந்து தட்டி கொடுத்து வேலை வாங்கிடுங்க. மாணவர்களுக்கு படிப்பு நல்லா இருக்கும். ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, இல்ல ஒரு அரசு துறை தேர்வாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அதற்கான பாக்கியம் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அதுல வெற்றி வாய்ப்புலாம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. பிள்ளைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், பிள்ளைகளே சொல்ற பேச்சு கேட்க மாட்டாங்கம்மா, ரொம்ப மன வருத்தமா, கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறோம், ஆனா வந்து அவங்க நிலைமையை புரிந்து படிக்க மாட்டாங்க அப்படின்னா பெற்றோர்களுக்கு வந்து இந்த பிள்ளைகள் சார்ந்த கவலை எல்லாம் இருக்கும். இப்ப போய் நீங்க பிள்ளைகளை இப்ப வந்து கடிந்து கொள்ளாதீங்க. உங்களுக்கு யார் வந்து ரொம்ப வந்து அந்த பிள்ளைகள்கிட்ட ரொம்ப பாசமா இருப்பாங்களோ செய்வாங்களோ அவங்க கிட்ட சொல்லி அந்த பிள்ளைகள் விஷயத்துல வந்து நீங்க வந்து மேற்கொள்ளலாம். இப்ப கணவனா இருந்தா மனைவி பேச்சை கேட்கிற பிள்ளைகளா இருக்கும், இல்ல மனைவியா இருந்தா கணவன் பேச்சை கேட்கிற பிள்ளைங்களா இருக்கும். அவங்க மூலியமா அவங்க பிள்ளைங்களை வந்து நீங்க வழிகாட்டி எடுத்து கொண்டு வந்துடலாம்னு சொல்லலாம். அவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கணும், அவங்களுக்கு ஒரு கல்யாணம் ஆகணும், அவங்களுக்கு வந்து ஒரு திருமணம் செய்யணும் அப்படின்னீங்கன்னா அதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுதான் நீங்க போராடி இது பண்ற மாதிரி இந்த காலகட்டம் இருக்கும். உங்களுடைய திட்டங்கள், உங்களுடைய எதிர்கால திட்டங்கள், அதே போல உங்க வாழ்க்கையில வந்து இந்த குழந்தை பிறப்புல இருந்த நிறைய தடைகள் இதெல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கும். அவங்களாம் வைத்தியம் பார்க்கறவங்களாம் தாராளமா மேற்கொள்ளுங்க. என்ன அந்த வைத்தியம் எல்லாம் வந்து கொஞ்சம் கை கொடுக்கறதுக்கு வந்து கொஞ்சம் தாமதம் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் நம்ம வந்து தொழில் செய்யற இடத்துல அக்கம் பக்கம் உறவுகள்ல யாரையுமே வந்து விரோதியாக நினைச்சு கொள்ளாதீங்க. அதாவது நீங்க சைலண்டா போவீங்க, நான் அமைதியா பாரு அவனுக்கு என்ன திமிரு, சைலண்டா போயிடுறான், நான் வர மதிக்கலன்னுவாங்க. நம்ம வந்து ஏதாவது அவங்கள விஷ் பண்ண கூட வச்சுக்கோங்களேன், சிரிக்காம என்னவோ அவங்க கிட்ட சண்டை போட்ட மாதிரி கம்முன்னு போவாங்க. நமக்கு ரொம்ப மனவேதனையா இருக்கும். இதெல்லாம் வந்து நீங்க இந்த காலகட்டம் பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. யாருக்கும் பணம் குடுக்கல் வாங்கல் விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல இந்த காலகட்டம் வந்து நிறைய அந்த ஒரு தொழில முதலீடு போடுறது, ஏன்னா தொழில வந்து புதுசு புதுசா செய்யணுன்ற மாதிரி ஒரு எண்ணங்கள் தோன்றிடும். தொழில முதலீடு போடுறது, அதே போல நம்ம வந்து ஒரு உம் பணத்தை வந்து ரெட்டிப்பாக்கி தரேன்னு சொல்ற இடத்துல வந்து நம்ம தெரியாம கொடுத்துறது, மற்றவர்கிட்ட கொடுத்து ஏமாறுறது, இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். அறியாத தெரியாத விஷயங்கள்ல பணத்தை முதலீடு பண்ணுவதோ தேவையில்லாம போய் நம்ம வந்து பணத்தை வந்து இழப்பதற்கு வாய்ப்பாயிடும். விலையுயர்ந்த பொருட்கள், நகைகள் இதெல்லாம் வந்து பத்திரப்படுத்தணும். யாருக்கும் வந்து இரவல் கொடுத்துடக்கூடாது. இப்ப வெளியூர் பிரயாணமே போறோம்னா அந்த பிரயாணங்கள்ல ஆஹ் அறியாத நபர்கள் கிட்ட வந்து கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். பிரயாணங்கள்ல இரவு நேர பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து உங்க உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். ஏன்னா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம் இங்க வந்து ரொம்ப உம் குறைவா குறைவு ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பெண்கள் இருந்தாலும் ஒரு சிலருக்கு இந்த மாதவிடாய் பிரச்சனை, அதே போல ஒரு சிலருக்கு வந்து ஹார்மோனல் இன்பேலன்ஸ் ஏற்படுது. இப்ப இந்த ஒரு சுகர், பிபிக்கு இதெல்லாம் வந்து மருந்து சாப்பிட்றவங்க எல்லாம் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தை வந்து நல்லாவே பார்த்துக்கொள்ளணும். உடல் ஆரோக்கியம் இந்த காலகட்டம் மன அழுத்தம் வந்து இல்லாம பார்த்துக்கொள்ளுங்க. நேரத்துக்கு சாப்பிட்டு நேரத்துக்கு தூங்கும்போது தனுசு ராசிக்கு பிரச்சனை கிடையாது. இந்த காலகட்டம் புதுசா எதுவும் நடக்கல, பெருசா எதுவும் நம்மளுக்கு சாதிக்க முடியலன்னா எதுவும் வந்து அஹ் தேவையில்லாம வந்து உங்களை போட்டு உங்க வந்து நீங்க ஸ்ட்ரெஸ் படுத்திக்காதீங்க. இருப்பதை அப்படியே கடந்து வந்தாலே ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூல நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு திருமணம் சார்ந்த ஒரு தடைகள் இருந்து கொண்டே இருக்கும். அதே போல திருமண உறவில் ஒரு பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க. பூராட நட்சத்திரத்துல இருப்பவங்களுக்கு நிறைய வந்து இந்த உறவுகள் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, அதே போல திருமணம் நடக்காது. இந்த ஒரு லவ் விஷயத்துல இருப்பவங்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் கூடுதலாக இருக்கும். ஆஹ் அதே போல ஒரு குழந்தை பிறப்பு விஷயத்திலேயே நிறைய வந்து ஸ்ட்ரகிள்ஸ் சந்தித்து கொண்டிருப்பார்கள். உத்திராட நட்சத்திரத்துல இருப்பவங்களுக்கெல்லாம் ஒரு தொழில நிறைய ஒரு ஸ்ட்ரகிள்ஸையும் ஒரு பிரச்சனைகளையும் அதிகப்படியாக சந்தித்து கொண்டு ஒரு பொருளாதார பிரச்சனை எல்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து நீங்க அந்த காலகட்டம் இறை வழிபாட்டுடன் நீங்க வந்து திறம்பட கடந்து வந்துடலாம். அந்த விஷயங்கள்லயே நீங்க வந்து ஒவ்வொரு விஷயத்திலையும் பொறுமையா நீங்க வந்து முடிவெடுக்கும் பொழுது இந்த குரு வக்ர காலத்தையும் திறம்பட கடந்து வந்துடலாம். குரு பத்தில் இருக்கும் பொழுது நிறைய இந்த முதலீடுகள்ல வந்து ஈடுபடுவதை வந்து தவிர்த்துடுங்க. அதே போல தொழில வந்து யார்கிட்டையும் யோசனை கேட்காதீங்க. நீங்க எடுக்கிற முடிவே ரொம்ப சிறப்பான முடிவாக இருக்கும். இல்ல உங்க வெல்விஷரே நல்லா விஷயம் தெரிஞ்சான்னா அவங்க கிட்ட ஒரு சஜஷன் கேட்டுக்கிட்டு இறுதி முடிவு உங்களுடைய முடிவாக இருக்க வேண்டும். தனுசு ராசி அன்பர்கள், இந்த காலகட்டம் எந்த ஒரு விஷயத்தையும் அதிரடியாக நீங்க முடிவெடுத்துறாதீங்க. ஒரு வீடு வாங்குற விஷயமோ, வண்டி வாங்குற விஷயமோ, நிலம் வாங்குற விஷயமோ எல்லாமே ஆராய்ந்து அறிந்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தசாபுதி சிறப்பா பலன் கொடுக்குதுன்னும் போது தைரியமாக இருந்துங்க. இல்ல அப்படின்ற பட்சத்துல அனைத்திலையும் வந்து ஒரு பொறுமையை காத்து நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப அவசியம். அதுதான் நான் ஏற்கனவே ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன். அதிரடியான மாற்றம் திருப்பெல்லாம் நிகழணும்னு எதிர்பார்க்காதீர்கள். இருப்பதை வைத்து அப்படியே கடந்து வந்து விடுவது தனுசு ராசிக்கு மிக சிறப்பு. ஒரு சிலருக்குலாம் வந்து தசாபுத்திலாம் சிறப்பா இருக்குன்னா இந்த காலத்திலயும் ஒரு சில வந்து நல்ல பலன்கள், குருவும் வக்ரமா இருக்கிறாருன்னா நடந்துரும். தசாபுத்தி சிறப்பு இல்லைன்னும் பொழுது சொன்னதுதான், அனைத்து விஷயங்களையும் பெருசா மாற்றங்களை எதிர்பார்க்காதீங்க. அதுவே தானா நடக்குது அப்படின்னா மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளுங்க. நீங்களா போய் எங்கேயும் வந்து ஒரு புதிய மாற்றத்தை இது பண்ணாதீங்க. வரக்கூடிய காலங்கள்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலம் மட்டும் ரொம்ப ஒரு பொறுமையா நிதானமாக கடந்து வந்துடுவது தனுசு ராசிக்கு ரொம்ப சிறப்பு. தீபம் ஏற்றி வழிபடுங்க. இல்ல கோயில்ல வந்து தீபம் ஏற்றுவதற்கு தேவையான எண்ணெயை வாங்கி கொடுப்பது வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். ஏன்னா தீபம் தான் வந்து தெய்வத்திற்கு உணவு, இறைக்கு உணவே வந்து தீபம் தான். தீபத்தை ஏற்ற ஏற்ற நம்முடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நம்ம வந்து கடந்து வந்துடும். நமக்கு இருக்க தடைகளும் நீங்கி நமக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு வழியில பயணிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். குருநாளே மௌனம்தான். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எந்த விஷயத்திலையும் வந்து ஒரு முடிவெடுக்க முடியல, செய்யலைன்னா அதை வந்து மௌனமா விட்டுடுங்க. காலத்தின் கையில் விட்டீங்கன்னா எல்லா பிரச்சனைக்கும் காலம் வந்து ஒரு சிறந்த மருந்தா நம்மளுக்கு அதற்கான விடையை தந்துடும். இந்த குரு வக்ர காலத்தில் நம்ம வந்து சிறப்பான பலன்களை பெற்றுக் கொள்வதற்கு வியாழந்தோறும் நம்ம வந்து குரு பகவானுக்கு மூன்று நெய் தீபமோ நல்ல நெய் தீபமோ ஏற்றி கொண்டக்கடலையை வந்து நம்ம பிரசாதமாக விநியோகிக்கும் பொழுதும், இல்ல மஞ்சள் நிற ஆடை வஸ்திரம் அவருக்கு மஞ்சள் நிற மலர்களும், குருநாளே நம்மளோட பெரியவர்கள் தான். பெரியவர்களுக்கிட்ட நல்ல ஒரு மதிப்பு மரியாதையோட நம்ம நடந்து கொள்ளும் பொழுது சித்தர் ஜீவசமாதி வழிபாடு, அதே போல மகான்களுடைய வழிபாடு வைத்துக் கொள்ளும் பொழுது இந்த குரு வக்ர பயிற்சி, இந்த குருவால வந்து நமக்கு நன்மைகள் நடைபெறும். இல்ல ஒரு சாதகம் இல்லாத சூழல்கள்லாம் நம்ம எதிர்கொள்ளக்கூடிய தைரியத்தையும் கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குருன்னும் பொழுது நம்ம வாழ்க்கையை வந்து இவராலதான் எனக்கு வழிகாட்டினாரு, இவராலதான் என்னுடைய வாழ்க்கை வந்து ஒரு மேன்மை அடைந்தது அப்படின்னு சொல்றீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சர்ப்ரைஸ் பண்றது, அவங்க வாழ்க்கையை கஷ்டப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வது, அவங்களை சர்ப்ரைஸ் பண்ணுவது, நல்லா வந்து வந்து ஒரு ஞான ஞான வழியில இருப்பாங்க இல்லையா இந்த ஆன்மீகவாதிகள், அதே போல இந்த இந்த சன்னியாசிகள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் நீங்க ஆடை தானம் எல்லாம் பண்ணலாம். ஒரு ஜோதிடம் சொல்பவர்களுக்கு, ஒரு மத குருமார்களுக்கு, அதாவது பெரியவங்க நினைக்கிறீங்க இல்லையா, அதே மாதிரி நம்ம வீட்டுல இருக்கிற பெரியவங்களை வந்து ஆஹ் வழிபாடு பண்ண, அதாவது மதித்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது ரொம்ப விசேஷம். நல்லா கேட்டுக்கோங்க, வயதான தாய் தந்தையர்களை வந்து பராமரிப்பது, அவங்களை பார்த்துக் கொள்வதெல்லாம் விருத்த சம்ரக்ஷணம் பேர். விருத்த சம்ரக்ஷணம் வந்து ஒரு நூறு பசுமாடுகளை வந்து பாதுகாக்க புண்ணியம் கிடைக்கும். அப்ப நம்ம வீட்டுல வயதான பெற்றோர்கள்லாம் இப்ப எடுத்துட்டு போய் முதியோர் இல்லத்துக்கெல்லாம் சேர்த்துறோம் பாருங்க. அந்த மாதிரி யாரும் தயவு செய்து சேர்த்துறாதீங்க. சனினாலே வயதில் மூத்தவர்கள் தான். ஒரு நிலையான செல்வ செழிப்பு வருமானம் இதெல்லாம் கொடுக்கணும்னா அவர் தான். குருன்னாலும் வயதான பெரியவர்கள் தான். சனியுடைய நன்மையையும் குருவுடைய பரிபூர்ண இதையும் கொடுக்கணும்னா வயதானவர்களை வந்து நம்ம முதல் பேணி காக்கணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல குருனாலே ஐந்துல இருந்து பதினோரு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், இந்த பதினோரு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த தான தர்மங்கள் நிறைய பண்ணுங்க. பெற்றோர் இல்லாமல் ஆதரவு இல்லாமல் இருக்க குழந்தைகளுக்கு அந்த அன்னதானம் செய்வது இல்ல அந்த ஆசிரமங்களுக்கு அவங்களெல்லாம் சொல்லக்கூடாது. அவங்களாம் இறைவனின் குழந்தைகள் தான் சொல்லணும். அவங்கள அந்த அனாதைகள்லாம் நம்ம சொல்லக்கூடாது. இறைவனின் குழந்தைகள் கிட்ட நம்ம நிறைய வந்து அவங்களுக்கு ஒரு படிக்கிறதுக்கு ஒரு நோட் புக்கு, பேனா, பென்சில், அவங்களுக்கு வந்து ஒரு வஸ்திர தானம், யூனிஃபார்மு, அதே போல அவங்களுக்கு ஒரு ஃபீஸ் கட்டுவது, நோட் புக்கு, பேனா, பென்சில் சொன்ன மாதிரி வாங்கி கொடுப்பது. ஏன்னா குருனாலே பேரறிவாளன். அதனால நம்ம அவங்க அறிவு வளர்றதுக்கு தேவையான உதவிகளை செய்யும் பொழுது இந்த குருவானவர் நமக்கு இன்னும் வந்து சிறப்பான பலன்களை வந்து நம்மளுக்கு நிறைய வாரி வழங்குவார் இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இங்க நம்மளுக்கு சாதகமா இருந்தா இன்னும் நிறைய பலன்களை கொடுக்க போறாரு. அவரே வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து சாதகம் இல்லாம இருந்தா அந்த காலத்தில் கடந்து வரக்கூடிய தைரியத்தையும் கொடுக்க போறாரு. அதனால குருவுக்கான இந்த எளிமையான வழிபாடு இந்த குழந்தைகளுக்கு செய்யறது, நம்ம மற்றவர்களுக்கு செய்யறதுலாம் நேரடியாக அவங்க சென்றடையும். இதெல்லாம் சாத்வீக பரிகாரம், உடனே வந்து வேலை செய்யக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த குரு வக்ர பயிற்சியிலையும் நீங்கள் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தனுசு ராசி லக்னக்கார அன்பர்கள் சிறப்பான பலனை அடைவதற்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.